கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக இஸ்ரேல் ஈரானுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த போர் பத்திரிகைகளிலும் காணொலிகளிலும் இதர சமூக ஊடகங்களிலும் அதை பற்றிய செய்தி அதிகமாக வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். சங்கைக்குரியவர்களே, மனித வரலாற்றில் யூதர்களை போல அநியாயம் செய்தவர் துனியாவில் யாரும் இல்லை. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தெளிவுபடுத்தி பேசுகிறான். மனித வரலாற்றிலேயே யூதர்களை போல அநியாயம் செய்தவர் ஒரு சமூகம் வேறு யாரும் கிடையாது. பயங்கரவாதம் மற்றும் அநியாயத்தின் உச்சத்தில் இருந்தவர்கள், நாடோடிகளாய் திரிந்த இந்த யூதர்களுக்கு எந்த ஒரு நாடும் சொந்தமாக இல்லாமல் அகதிகளாக சுற்றித் திரிந்த இந்த யூதர்களுக்கு 1948இல் அந்த பலஸ்தீனிய மக்கள் அடைக்கலம் கொடுத்தார்கள். எந்த மக்கள் அடைக்கலம் கொடுத்தார்களோ, எந்த மக்கள் தாங்கள் இருப்பதற்காக இடம் கொடுத்தார்களோ, அவர்களையே அபகரித்து, அவர்களையே சுரண்டி, அவர்களுக்கு எதிராக செயல்பட்டு அந்த நாட்டிலே பலஸ்தீனிய அந்த பூமியிலே 78% மேலாக நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்துவிட்டார்கள்.